இந்த வீடியோவில் நாம் தண்ணீர் பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? கண்டிப்பாக சாத்தியம்தான். இதற்கான பதில் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குது, தொடர்ந்து கேளுங்க. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நேர்மறை மாற்றத்தின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு தண்ணீரோட மகத்துவத்தை ஒரே வரியில விளக்கியிருக்கிறாரு திருவள்ளுவர். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அதாவது எப்படிப்பட்டவருக்கும் நீர் இல்லாமல் இந்த உலக வாழ்க்கை நடக்கவே நடக்காது அப்படின்னு தான் சொல்கிறார். மழை இல்லைன்னா ஒழுக்கமும் நிலை பெறாமல் போயிடும் அப்படிங்கிறது இந்த திருக்குறள் மூலமாக நம்மளுக்கு திருவள்ளுவர் சொல்கிறார். தற்போதைய சூழலில் தண்ணீரோட முக்கியத்துவத்தை மிகவும் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கிறார். தண்ணீருக்கான மக்கள் படும் பாடு நாம் அனைவரும் அறிஞ்சது தான். எனவே தான் தண்ணீர் சிக்கனமும் சேமிப்பு மிக மிக அவசியமாக இங்கே இருக்குது. நாம் வாழும் இந்த பூமியில் 79 விழுக்காடு தண்ணீர் தான் இருக்குது. அப்புறம் என்ன சிக்கனமெல்லாம் அதான் இருக்குல்ல அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதில் 97.5 விழுக்காடு கடல் நீர் தான் இருக்குது. மீதமுள்ள 2.5 விழுக்காடு தான் நன்னீராக இருக்குது. 3ல் ஒரு பங்கு பனிக்கட்டிகளாகவும் இருக்குது. எனவே மிக சொற்பமான அளவிலான தண்ணீர் நமக்கு கிடைக்குது. அதனால் பெருமளவு மழையை மட்டுமே நம்பி இருக்க வேண்டியிருக்கு. பெருகி வரும் மக்கள் தொகை, வேகமாக வளர்ந்து வரும் தொழில்துறை உள்ளிட்ட காரணங்களால தண்ணீர் தேவை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் வருது. மழைப்பொழிவும் குறைஞ்சி வருது. அதனால் குறைந்த அளவு தான் தண்ணீரும் கிடைக்குது. நிலத்தடி நீர் மட்டம் வறண்டு பல பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறை தலைவிரிச்சு ஆடுது. பல நாடுகளில் குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாமல் மக்கள் பரிதவிக்கிறாங்க. இந்த நிலை தொடருமானால் தங்கத்தை காட்டிலும் தண்ணீரின் மதிப்பு அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். சரி, நம்ம எல்லாரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி? நம்ம சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் வரிகள் வருது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடையுடை பெருமழை எய்தா ஏக பிழையா விளையுள் பெருவளம் சுரப்ப மழை பிணித்து ஆண்ட மன்னவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பாடலில் மழை பிணித்து ஆண்ட மன்னவன் அப்படின்றதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, முறையாக பெய்யும் மழை அந்த நீரை ஏரி குளங்களில் சேமித்து அவற்றை தக்க முறையில் பயன்படுத்தி நாட்டை வளம் பெற செய்பவரே மன்னவன். அப்போ நீங்கள் மன்னவரா? சரி, அவ்வளோ தூரத்துக்கு இல்லாட்டினாலும் நம்மளால் முடிஞ்ச சொற்ப விஷயங்களில் நம்ம கவனம் செலுத்தலாமே. மரங்களை வளர்க்கலாம், இதன் மூலமாக நீர் ஆதாரத்தை அதிகரிக்கலாம். மழை நீரை சேகரிப்பது, நீரின் உபயோகத்தை குறைச்சிக்கிட்டு மறுசுழற்சி முறையில் மீண்டும் நீரை பயன்படுத்தலாம். தண்ணீரை சிக்கனப்படுத்தவும் சேமிக்கவும் எல்லா வழிகள்லையும் மேற்கொள்ளப்பட வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி எந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சாலும் நீங்கள் மன்னவர் தான், அரசர் தான்.
தண்ணிங்கிறது வானமும் பூமியும் சேர்ந்து மனுஷனுக்கு கொடுத்த சீதனம். அதை அடைச்சு வச்சுக்கிட்டு இன்னொருத்தனுக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த கேட்ட அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம். மீண்டும் இணைவோம் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில். நன்றி.